வாங்கும்போது வேறு வேறு நிறத்தில் வரும் இந்த கோழி குஞ்சுகள் எப்படி வளரும் போது வெள்ளையாக மட்டும் அனைத்தும் மாறிவிடுகின்றன.
இந்த கோழி குஞ்சுகளை பாருங்கள். இந்த கோழி குஞ்சுகளில் இறக்கையெல்லாம் வெள்ளையாக இருக்குது, ஆனால் மேலே தலைப்பகுதியெல்லாம் கருப்பாக இருக்குது. இது எப்படி வந்துச்சு இதை பாருங்க நண்பர்களே. அதாவது இது தலைப்பகுதியில் இருக்க சாயம் வளர வளர இவங்களோட உண்மையான இயற்கை நிறம் வந்து கொண்டு இருக்குது. இதுகள் ஒயிட் லெக்கோன் மற்றது பம்பசின குஞ்சுகள். இந்த குஞ்சுகள்லாம் விற்கப்படுது, வாகனங்களில் கொண்டு போய் விற்பாங்க. இவையெல்லாம் முட்டையில் இருக்கும்போதே சேவலாக பேடான்னு கண்டுபிடிச்சி முட்டையே கண்டுபிடிக்கும். கண்டுபிடிச்சி அவைகள் சேவல்களை ஒரு பக்கம் பேடுகளை ஒரு பக்கமாக எடுத்து சேவல்களை விற்பாங்க, பேடுகளை முட்டை இடுவதற்காக வச்சு அந்த பண்ணையை வளர்ப்பாங்க. அப்படி தான் இவங்க செய்வாங்க. ஆனால் ஊர் குஞ்சுகள் இப்படி இல்லை. ஊர் குஞ்சுகள் வளரும் போது அவர்களுக்கு பெயிண்ட் அடிப்பது, இவர்களுக்கு பெயிண்ட் அடிக்கப்படுற பெயிண்ட் கூட தண்ணித்தன்மை இல்லாத பெயிண்ட். ஏன்னா குஞ்சிலேயே அடிக்கிறதால தண்ணித்தன்மை இல்லாத பெயிண்ட் தான் அடிக்கும். அவை ஈரம் பட்டால் கோழி குஞ்சு செத்துடும். அதை கோழி குஞ்சு ஈரம் படாமல் அப்படி ஒரு சாயத்தை அந்த இயந்திரம் மூலம் அந்த சாயம் அடிக்கப்படும். இதுக்கு முன்னால் பிறந்த குஞ்சிலேயே சேவலை பேர்டு கண்டுபிடிக்கும் இயந்திரம் இருந்தால் இப்போது முட்டையிலேயே சேவலை பேடான்னு கண்டுபிடிக்கிற இயந்திரம் வந்திருக்கு. மற்றும் இந்த இனங்கள் எடுத்துக்கொண்டோம்னா இது ஒரு இத்தாலி ஒயிட் லெக்கோன்னு சொல்லப்படுற கோழியானது இத்தாலிய இனத்தைச் சேர்ந்த கோழி. அது லக்கோன் இன கோழிகள். அதில் இந்த காது பகுதியில் வெள்ளையாக இருந்தால் அது ஒயிட் லெக்கோன். காது பகுதியில் வெள்ளையாக இருந்து இருக்குது. ஆனால் வேறு வேறு நாங்கள் அந்த ஊர் கோழிகளை போல் இந்த நாட்டு கோழிகளை போல் கலர் கலராக பச்சை சிவப்பு அப்படி இந்த சிவப்பு மஞ்சள் ஆரஞ்சு அப்படி பல வண்ணங்களையும் இருக்குது. ஆனால் இங்கே கொண்டு வரப்படுறது வெறும் ஒயிட் லெக்கோன், அதாவது வெள்ளை நிறத்தில் இருக்கிற லக்கோன் இனத்தை மட்டும் தான் இங்கே கொண்டு வந்துருக்கிறாங்க. அந்த கருப்பு இனத்தை கொண்டு வரல. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குஞ்சு, இப்போ இந்த குஞ்சு வந்து சாயம் அடிக்கப்பட்ட குஞ்சு. இந்த குஞ்சு சாயம் அடிக்கப்படாத குஞ்சு. இது இயற்கையாகவே அந்த லக்கோனில குஞ்சு சாயம் அடிக்கப்படாத லக்கோன குஞ்சு. அந்த குஞ்சு இவங்க அந்த கருப்பாக இருக்கிறது, இவங்க சாயம் அடிக்கப்பட்ட லக்கோன குஞ்சு. எல்லா குஞ்சுகளுக்கும் சாயம் அடிக்கிறது இல்லை. சில குஞ்சுகளுக்கு சாயம் அடிப்பார்கள், சில குஞ்சுகளுக்கு சாயம் அடிக்க மாட்டார்கள். இவையெல்லாம் சேவல் பேடு என்று பார்க்கும். சில நேரம் பேடு என்றால் லேசில் எங்களுக்கு வெளியிடங்களை விற்கப்பட மாட்டார்கள், விற்க மாட்டார்கள். நான் முதல்ல சொல்லியிருந்தேன், பெட்டை கோழிகளை விற்க மாட்டார்கள், சேவல்களை மட்டும்தான் விலைக்கு விற்பார்கள். ஏன்னா பெட்டை கோழி நல்லா முட்டை இடுமென்றதால் அவங்களே பண்ணையை வளர்த்துக் கொள்வார்கள். நண்பர்களே பார்த்தீங்கன்னா இது வந்து ஊர் குஞ்சு, அதாவது நாட்டு குஞ்சு. இதை செட்டை நிறத்தை பார்த்தீங்கன்னா செட்டையும் நிறம் நிறமாக தான் இருக்குது, வரி வரியாக இருக்குது. ஆனால் இவர்கள் வரும்போது கருப்பாக வெள்ளையாகவும் இருக்கும், வரும்போதும் கருப்பு வெள்ளையாகவே இருக்கும். ஏனென்றால் இவர்களுக்கு அந்த ஒயிட் லெக்கோனில் லக்கோன குஞ்சுகள் போல நிறம் சாயங்கள் பூசுவதில்லை. லக்கோன குஞ்சுகள் உண்மையிலே என்ன காரணத்துக்காக வளர்க்கப்படுகின்றன என்றால் அழகுக்காக தான் வளர்க்கப்படுகின்றன இந்த லக்கோனில் ஒயிட் லக்கோனில் குஞ்சுகள்.